அவருக்கு ஒரு நாள் ஒரு ஆசை வந்தது. என்னன்னு சொன்னால், எல்லா இறைச்சியும் நான் சாப்பிட்டேன், முயல் இறைச்சி சாப்பிடணுமென்ற ஆசை குருவுக்கு வந்துவிட்டான். கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம், சுவை பார்ப்போம் என்று வெளிக்கிட்டவன் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த முயல் என்று ஒரு காலை சாப்பிட்டு முடிச்சிட்டான். இவனை காணுகின்ற நேரங்களில் எல்லாம் அடிக்கடி கேட்பார், காணுகின்ற சந்தர்ப்பங்களில் எல்லாம் கேட்பார். ஒரு நாளைக்கு சில வேளையில் நூற்றுக்கணக்கான தரம் கேட்பார், நீ பிடித்த முயலில் எத்தனை கால்கள் இருந்தன? 3 கால்கள் குருவே. இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த குரு வந்து மந்திர தந்திரங்களில் வல்லவர், அவருக்கு மந்திர வித்தைகள் தெரியும். அப்போ ஆகவே அவர் சொன்னார் என்னென்னு சொன்னார் சீடனுக்கு, இந்த பொட்டு ஒரு மாயாஜால பொட்டு, இந்த பொட்டு வைத்தால் இன்னும் மற்றவர்களுக்கு தெரியாது. உலகெங்கும் வாழும் IBC நேயர்களான தம்பி தங்கைகளுக்கு இனிய வணக்கங்கள். நாங்கள் கதை கதையாம் காரணமாம் என்ற நிகழ்வின் வாயிலாக உங்களை தொடர்ந்து சந்தித்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல உள்ள கதை முயலுக்கு 3 கால். குருவும் ஒரு சீடனும் இருந்தார்கள். இந்த குரு வந்து கொஞ்சம் மந்திர தந்திரங்களில் வல்லவர், மந்திரங்கள் தெரிந்தவர். அவருக்கு ஒரு நாள் ஒரு ஆசை வந்தது. என்னன்னு சொன்னால், இந்த எல்லா இறைச்சியும் நான் சாப்பிட்டேன், முயல் இறைச்சி சாப்பிடணுமென்ற ஆசை குருவுக்கு வந்துவிட்டான். அப்போ குரு தன்னுடைய ஆசையை சீடன்கிட்ட சொன்னார். அப்போ குருவின் ஆசையை நிறைவேற்ற வேண்டியது சீடனுடைய பொறுப்பு. ஆகவே சீடன், குருவே நீங்கள் கவலைப்படாதீர்கள், நான் முயல் இறைச்சி உங்களுக்கு தயார் செய்து வருகிறேன் என்று சொல்லி காட்டுக்கு போனான். மிகவும் சிரமப்பட்டு ஒரு முயல் ஒன்றை வேட்டையாடினான். அந்த முயலை கொண்டு வந்து சமைத்தான். இப்போ முயலை சமைக்கின்ற பொழுது அதில் இருந்து வருகின்ற அந்த, உங்களுக்கு தெரியும், அந்த முயல் இறைச்சியினுடைய வாசம் இவனுக்கு மூக்கை துளைக்கின்றது. யாருக்கு? இந்த சீடனுக்கு. அப்படி மூக்கை துளைக்கும் பொழுது இவனுக்கு நாக்கூற தொடங்கிவிட்டது. கொஞ்சம் சாப்பிட்டு பார்ப்போம், சுவை பார்ப்போம் என்று வெளிக்கிட்டவன் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த முயல் என்று ஒரு காலை சாப்பிட்டு முடிச்சிட்டான். அவன் யோசித்தான், குரு இந்த காலை எத்தனை காலன்றத காலை கவனிக்க மாட்டேன், அப்படி கவனித்தாலும் அதை ஏதோ நாங்கள் சொல்லி போடலாம் என்ற எண்ணத்திலே அவன் அப்படியே அதை சமைத்து கொண்டே குருவிடம் கொடுத்தான். குருவே முயல் இறைச்சி சாப்பிடுங்கள்.
குரு சுவைத்து சுவைத்து ஒவ்வொரு காலாக சாப்பிட்டார். முதலாவது காலை சுவைத்து சுவைத்து சாப்பிட்டார். ஆஹா, அற்புதம், இதுவல்லவா இறைச்சி, இவனல்லவா உண்மையான சீடன், சந்தோஷமாக சொல்லி சொல்லி சாப்பிட்டார். ரெண்டாவது கால் சுவை பார்த்தார். மூன்றாவது காலையும் சுவைத்து சுவைத்து சாப்பிட்டார். இப்படி சுவைத்து சுவைத்து சாப்பிட்டால் அவருக்கு இன்னும் ஒரு கால் இருக்க வேணுமே என்று யோசிச்சார். நாலாவது கால் எங்கே? காண இல்லை. சீடனை அழைத்தார். இந்த முயல்ல 3 கால் இருந்தது, நான் சாப்பிட்டேன், நான் இந்த நாலாவது கால் எங்கே? சீடன் சொன்னான், குருவே, நான் பிடித்த முயலுக்கு இந்த 3 கால்கள் தான் இருந்தன. குரு யோசித்தார், இவன் என்ன சொல்லுறான்? அப்போ குருவுக்கு புரிந்தது, இவன் இந்த ஒரு காலை சாப்பிட்டுட்டான், ஆனால் எனக்கு பொய் சொல்கிறான். இப்போ இவனிடமிருந்து எப்படி உண்மை பேச பழக்க ஓட்டம், இல்லாட்டி இவன் தான் சொல்கிற அந்த பொய்யிலே உறுதியானவனாக இருக்கிறானான்றதை பார்க்க ஓடும். இதுக்காக அவர் அவனை திரும்ப கேட்டார், நீ பிடித்த முயலில் எத்தனை கால்கள் இருந்தன? 3 கால்கள் குருவே. பிறகு அவர் என்ன செய்தார் என்று சொன்னால், இவனை காணுகின்ற நேரங்களில் எல்லாம் அடிக்கடி கேட்பார், காணுகின்ற சந்தர்ப்பங்களில் எல்லாம் கேட்பார். ஒரு நாளைக்கு சில வேளையில் நூற்றுக்கணக்கான தரம் கேட்பார், நீ பிடித்த முயலில் எத்தனை கால்கள் இருந்தன? 3 கால்கள் குருவே. இவனும் அந்த தான் சொன்ன விஷயத்தை மாற்றவில்லை, அப்படியே சொல்லிக்கொண்டே வந்தான். அப்போ குரு யோசிச்சார், எப்படி இவரிடமிருந்து இந்த உண்மையை அறியலாம், அல்லது இவன் பொய் சொல்றதுல உறுதியானவனாண்டதை எப்படி கண்டு நிரூபிக்கலாம் என்றுட்டு இவனுக்கு யோசித்தார். இவனுக்கு மரண பயமென்ற ஒன்று வந்தால் இவன் அந்த நேரத்தில் சில வேளை உண்மையை சொல்லுவான் என்று யோசித்தார். அப்போ ஒரு நாள் சீடன் வர அவனுடைய நெற்றியிலே ஒரு பொட்டு வைத்தார். இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த குரு வந்து மந்திர தந்திரங்களில் வல்லவர், அவருக்கு மந்திர வித்தைகள் தெரியும். அப்போ ஆகவே அவர் சொன்னார் என்னென்னு சொன்னார் சீடனுக்கு, இந்த பொட்டு ஒரு மாயாஜால பொட்டு, இந்த பொட்டு வைத்தால் இன்னும் மற்றவர்களுக்கு தெரியாது. அப்போ நீ என்ன செய்யலாம், போய் என்ன செய்ய வேணும் என்று சொன்னால், இப்பொழுதே போய் அரண்மனைக்கு போ, அங்கே உன்னை யாரும் கண்டு கொள்ள மாட்டார்கள். ஏன் இந்த பொட்டு இருக்கு மட்டும் உன்னுடைய உருவம் தெரியாது. நீ போய் அரண்மனையிலே அரசனுக்காக வைக்கப்பட்டிருக்கின்ற சுவையான உணவுகள் அவற்றையெல்லாம் எடுத்து கொண்டு வர வேணும், இங்கே நாங்கள் 2 பேரும் சாப்பிடலாம். இவனும் சந்தோஷமாக போனான். இவன் அப்படியே போனது இவருக்கும் தெரியாது. இவன் எவருடைய கண்ணிலும் படாமற் போய் சுவையான உணவுகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு பாத்திரத்தில் போட்டுக்கொண்டு வந்தான். இங்கு குருவும் சீடருமாக சாப்பிட்டார்கள். இருவரும் மகிழ்ச்சியாக சாப்பிட்டார்கள். இப்படியே ஒவ்வொரு நாளும் எடுத்தெடுத்து போக அரண்மனையிலே உணவுகள் காணாமற் போகின்றன என்றது ஒரு பெரிய பிரச்சனையானது. அரசனுக்கு கடுங்கோபம்.
ஒருவராக கூப்பிட்டு விசாரித்தான். அதுக்கு ஒரு விசாரணை குழுவை அமைத்தான் உடனடியாக, என்னென்று உணவு போகுதுன்னு கண்டுபிடிக்க வேணுமென்று. விசாரணை குழுவாலையும் கண்டுபிடிக்க முடியவில்லை. எப்படி உணவு போகின்றது, உணவு காணாமல் போகின்றது, சமைத்து வைத்த உணவு எப்படி போகின்றது தெரியாது. அப்போ அவன் அறிவித்தான், இந்த உணவு எப்படி அரண்மனையிலேருந்து களவு போகின்றது அல்லது காணாமல் போகிறதுன்றதை கண்டுபிடிப்பவர்களுக்கு 1000 பொற்காசுகள் என்று நாடெங்கும் அறிவிக்க சொன்னான். எல்லா நாட்டிலும் பிரகடனம் செய்கிறார்கள், இந்த திருட்டை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு 1000 பொற்காசு. இதை கேள்விப்பட்டா பிறகு குரு வாரார். எங்கே வாரார்? அரண்மனைக்கு வாரார். இப்போ அரண்மனைக்கு வந்தால் அரசனை சந்திக்கிறார். அரசன் கவலையோடு இருக்கிறான். ஏன் அரசே கவலையோடு இருக்கிறீர்கள்? நான் நாடு முழுக்க அறிவிச்சும் எவரும் வரவில்லை, அல்ல வந்தவர்களாலும் இந்த கள்ளனை கண்டுபிடிக்க முடியவில்லை, உணவு தொடர்ந்து களவு போய் கொண்டிருக்கிறது, என்ன செய்வது, அதுதான் கவலையோடு இருக்கிறேன் என்று அரசன் சொல்றான். குருவி சொன்னார், அரசே கவலைப்படாதீர்கள், அவனை கண்டுபிடி, அவன் பெரிய மாயாஜாலங்களில் வல்ல ஒரு திருடன், ஆகவே அவனை எப்படி கண்டுபிடிக்கிறது என்பது அதுக்கு நான் நல்ல ஒரு வழி வச்சிருக்கிறேன், அதை செய்யலாம். அப்படியா, ஒரு நல்ல வழி வைத்திருக்கிறாயா, சொல்லுங்கள் என்று அரசன் கேட்கிறான். குரு சொன்னார், நான் அந்த வழியை சொல்லுவேன், ஆனால் ஒரு விஷயம். என்ன விஷயம்? அரசன் கேட்கிறான். அந்த குற்றவாளியை கண்டுபிடித்தா பிறகு, அல்ல அந்த களவெடுப்பவனை, அந்த உணவை எடுத்துப்பவனை கண்டுபிடித்தா பிறகு அவனை ஒப்படைக்கின்ற அந்த அந்த அவனை கொல்லுவதா அல்லது விடுவதா என்கின்ற பொறுப்பை என்னிடம் விட்டு விடணும், அதுக்கு நீங்கள் சம்மதமான்னு கேட்டான். அரசனை பொறுத்தவரையில் இந்த திருடனை முதல் பிடித்தால் போதும் என்ற பிரச்சனை. ஏன்டா ஒரு நாளும் அரசனுக்கு சமைக்கிற உணவு காணாமல் போகிறது. ஆகவே அரசன் சொன்னான், சரி நீங்களே உங்களை விருப்பப்படி செய்யுங்கோ, முதல் அவனை கண்டுபிடிக்கணும் என்று. அதுக்கு சொன்னார், சுகமான வழி ஒன்று இருக்கிறது. ஒவ்வொரு நீங்கள் என்ன செய்யணுமெண்டா, நாளைக்கு உணவை சுட சுட, அதாவது பானைகள் பாத்திரங்கள் ஆவி பறக்கிற மாதிரி கொதிக்க வைக்க வேணுமென்று பாத்திரங்களை கொண்டாந்து சமையல். சரி, அப்போ இப்போ அரசன் உத்தரவிட்டான். எல்லா பாத்திரங்களிலும் விதம் விதமான பண்டங்கள், உணவுகள், காய்கறிகள் எல்லாம் வந்து சேர்க்கின்றன. எல்லா பாத்திரங்களும் கொதிச்சு கொண்டிருக்கின்றன. அப்படி ஆவி பறக்கிறது. இப்போ சீடன் வருகிறான் மாற்று உருவத்தில் வந்து இந்த உணவுகள் எல்லாம் எடுத்து ஒரு பாத்திரங்களில் போடுறார். அப்போ போடைக்க உங்களுக்கு தெரியும் தம்பி தங்கைகளே, இப்போ ஆவி கொதிச்சு கொண்டிருக்கல என்ன நடக்கும்? முகத்தில் இவற்றை முகத்தில எல்லாம் வேர்வை படியும். அப்போ வேர்வை படிந்தால் இவற்றை நெத்தியில் இருக்கிற பொட்டுக்கு என்ன நடக்கும்? உங்களுக்கு தெரியும், பொட்டு கரைந்து விடும். பொட்டு கரைய இது இவருக்கு பொட்டுக்கேடாக போய்விட்டது. இவருடைய உருவம் தெரிய தொடங்கிவிட்டது. இவருடைய உருவம் தெரிந்த உடனே அரசனுடைய காவலர்கள் பாய்ந்து பிடித்து கொண்டார்கள். அப்போ இவன் பிடிபட்டு போனான்.
இப்போ இவரை பிடித்தால் அங்கே அரசனுக்கு பெரிய மகிழ்ச்சி, குற்றவாளியை பிடித்து விட்டோம் என்று சொல்லி. ஆகவே அந்த குருவினுடைய ஆலோசனைப்படி தான் இது நடந்தது. அப்போ இந்த குருவை அழைத்து அவர் ஏற்கனவே சொல்லியிருக்கிறார், இந்த திருடனை என்ன செய்வது என்பதை தன்னுடைய பொறுப்பிலே விட வேண்டும் என்று. ஆகவே அவரை தேடினால் அவரை காணவில்லை, குருவை காணவில்லை, எங்கே தேடியும் காணவில்லை. அப்போ அடுத்த கட்டமாக அரசன் விருப்பம் ஒன்று இருக்குமே, என்ன இப்படிப்பட்டவனை உயிரோடு விடக்கூடாதுன்று. ஆகவே அரசன் உத்தரவிட்டார், இவனை உடனடியாக கொலைக்களத்துக்கு கொண்டு செல்லுங்கள் என்று. அப்போது இவனை விலங்குகள் பூட்டி கொலைக்களத்துக்கு கொண்டு போகிறார்கள் அரசனுடைய காவலர்கள். இப்போ இவனுக்கு மரணம் ஏற்பட போகின்றது. இந்த நிலையில் இந்த இடத்துல அவனை கொண்டே அவனை அந்த கழுவில் ஏற்றுற கழுவென்ற கொலைக்கருவி அந்த அதில் ஏற்றுற நேரத்தில் குருவார. இப்போ குரு வந்து அந்த நேரத்தில் இவனை பார்த்து, குரு இவரை கண்ட உடனே, குருவே நீங்கள் வந்து விட்டீர்களா, பார்த்தீர்களா என்னுடைய நிலைமை என்று சொல்லி இவன் கதறான். இப்போ குரு சொன்னார், இப்போ உன்னை நான் காப்பாற்றலாம், ஆனால் ஒரு வழி இருக்கு. என்ன வழி குருவே சொல்லுங்கள். இப்போவாவது நீ சொல்லு, இப்போவாவது உண்மையை சொல்ல வேண்டும். நீ பிடித்த முயலுக்கு எத்தனை கால்கள் இருந்தது? அவன் சொன்னான், 3 கால்கள் குருவே. அப்பொழுது குரு யோசித்தார், இவன் மரணத்தில் கூட அவர் சொல்றார், நான் உன்னை காப்பாற்றுறேன், ஆனால் நீ ஒரு விஷயத்தை சொல்ல வேணும், உன்னை காப்பாற்றுறேன், நீ ஒரு விஷயத்தை சொல்ல வேணும், ஒரு உண்மையை சொல்ல வேணும். நீ பிடித்த முயலுக்கு எத்தனை கால்கள் இருந்தன? 3 கால்கள் குருவே என்று இவன் எந்த ஈடாட்டமும் இல்லாமல் சொல்லுகின்றான். அப்பொழுது இவன் பொய் சொன்னாலும் அந்த பொய்யிலே இருக்கின்ற உறுதியை குரு கண்டு கொண்டார். இவனை மீட்டு இவனை காப்பாற்றி அரசரிடமிருந்து தன்னோடு அழைத்து சென்றார் என்று அந்த கதை முடிவடைகின்றது. ஒரு பொய்யை தொடர்ந்து சொல்லும் பொழுது அது உண்மையாகிவிடும் என்பது அரசியலில் இருக்கின்ற ஒரு கருத்து தம்பிதங்கள். ஆகவே நாங்கள் இந்த கதையில இருந்து ஒரு உறுதியான ஒரு மனிதன் எப்படி அவன் அந்த தன்னுடைய கொள்கையிலே அது பிழையாக இருந்தாலும் அந்த பிழையிலே எப்படி அவன் உறுதியாக இருந்தான், அவன் உறுதிக்கு முன்னால் குரு கூட தோற்று போனார் என்ற ஒரு விஷயத்தை நாங்கள் இந்த கதையிலிருந்து உணர்ந்து கொள்ளலாம். அதற்காக நாங்கள் பொய் சொல்றது என்பது தவறான நிலை. ஆனால் திருவள்ளுவர் சொல்றார், பொய்மையும் வாய்மை இடத்த புரறிந்த நன்மை பயக்கும் எனினண்டு. அதாவது எங்களுக்கு நன்மை கிடைக்கக்கூடாது, அதால் இன்னொருவருக்கு குற்றமில்லாத நன்மை கிடைக்குமாக இருந்தால் அந்த இடத்துல நாங்கள் பொய் சொல்லலாம். இன்னொருவருக்கு நன்மை கிடைக்கும் என்றால் அதற்காக நாங்கள் பொய் சொல்லலாம் என்ற ஒரு இடத்துல வள்ளுவர் குறிப்பிடுகிறார். அப்போ அந்த வகையிலே நாங்கள் வாழ்க்கையில் நெளிவு சுழிவுகளை புரிந்து கொண்டு சந்தர்ப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் உண்மையை பேசி வாழ வேண்டும் என்பதை கூறி மீண்டும் இன்னொரு நிகழ்வின் மூலம் உங்களுடன் தொடர்பு கொள்வோம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது யாழ்ப்பாணம் உரும்பிராயிலிருந்து இராஜேகுமார்.